Hi friends, welcome to Ruba kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கார்டன் டூர் தான் பார்க்க போகிறோம். யார் வீட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய subscriber அபிஷா ஸ்டைலிஷ் வீடுன்ட்டு கமெண்ட் பண்ணுவாங்க. அண்ட் சுரேஷ் அர்னி, சுரேஷ் அர்னின்றவங்க பார்த்தீங்கன்னா பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸ். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 7th தான் படிக்கிறாங்க. நம்மளுடைய சேனல் பார்த்துட்டு அவங்க வந்து கார்டன் வந்து போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வீடியோ வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி வீடியோஸ் சென்ட் பண்ணுறதுக்கு விருப்பம் இருந்ததுன்னா கீழே என்னுடைய Email Id வந்து இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய கார்டனை வந்துட்டு சென்ட் பண்ணி விடுங்க. நம்மளுடைய சேனலில் நம்ம அப்லோட் பண்ணலாம். உங்ககிட்ட என்னென்ன செடி இருக்குது, என்னென்ன வெரைட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி என்னோட இமெயில் ஐடிக்கு நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் மந்த்லி 2 வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வீடியோஸ் வந்து ப்ளே ஆகும். உங்களுக்கு ஃபேஸ் காட்ட விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் ஃபேஸ் காட்டியும் வீடியோ எடுக்கலாம். இல்லைனா நீங்கள் வந்து அதை அவாய்ட் பண்ணிட்டும் எடுக்கலாம். வாங்க அவங்களுடைய கார்டனை பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.
ஹாய் அக்கா, இது வந்து எங்கள் வீட்டு மாடி தோட்டம். மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் வந்து பிரிஞ்சால், அதுக்கப்புறமா வெண்டைக்காய், அதுக்கப்புறமா கீரை, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் நிறையவே இருக்கும். பார்த்திங்கன்னா இது வந்து கீரை, இதுக்கு முன்னாடி காமிச்சது கத்திரிக்காய். ஸோ இது வந்து வெண்டைக்காய். ஸோ நான் வந்து என்னோடய வீட்டு தோட்டத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுல ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இது வந்து துளசி செடி. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து கத்திரிக்காய், இது வந்து வெண்டைக்காய். மோஸ்ட்டாகவே வெண்டைக்காவும் கத்திரிக்காவும் தான் நிறைய வச்சுருப்போம் எங்கள் வீட்டில். இது பார்த்திங்கன்னா கனகாம்பரம் பூ. நாங்கள் இது வந்து தலையில் வைக்கிறதுக்காக வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்திங்கனாலும் கத்திரிக்காய் தான் வச்சுருக்கோம். மோஸ்ட்லி நாங்கள் வந்து இந்த மாதிரி கண்டெய்னரில் தான் மண்ணை நிரப்பி இந்த மாதிரி வச்சுப்போம். இது வந்து கத்திரிக்காய். கத்திரிக்காய் இந்த தடவை நிறையவே இருக்குது வீட்டில் கத்திரிக்காய்.
ஹாய் ரூபா கிச்சன். எங்கள் அம்மா உங்களை பார்த்து தான் இவ்வளோ செடிங்க போட்டிருக்காங்க. எல்லாம் சூப்பராக வளர்ந்துருக்கு. நீங்கள் சொன்ன மெத்தடில் தான் எங்கள் அம்மா பண்ணாங்க. 2 months முன்னாடி தான் எங்கள் அம்மா உங்கள் சேனலை பார்த்தாங்க. ரொம்ப பிடிச்சி போய் எங்கள் அம்மா இவ்வளோ செடிங்க வளர்த்தாங்க 2 months முன்னாடி. இவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து கற்பூரவள்ளி இருக்குது. அப்புறம் இதில் வந்து ஒன்றும் போடல. அது வந்து எங்கள் அம்மா பிரிஞ்சால் வச்சுருக்காங்க. இதோ பிரிஞ்சால் சீட்ஸ் இருக்குது இதில். அப்புறம் வந்து இது வந்து பொமோகிரானட். அப்புறம் வந்து இது வந்து கீரை போட்டிருக்காங்க. அப்புறம் இது வந்து பூச்செடி. பாருங்க, நல்லா முக்குலாம் விட்டுருக்கு பாருங்க, நல்லா வளர்ந்துருக்கு. அப்புறம் அதுலேயும் ஒன்றும் போடல. அதுக்காக வந்து ஆஷ் கார்டு வச்சுருக்காங்க. ஆஷ் கார்டு பூசணிக்காய் வச்சுருக்காங்க. அப்புறமேட்டா வந்து இது வந்து கறி லீவ்ஸ். அப்புறம் இது வந்து மின்ட் வச்சுருக்காங்க. அடிக்கடி நாங்கள் வெளியே வாங்க மாட்டோம் மின்ட்டு மோஸ்ட்லி. இங்கே தான் இங்கே நிறைய வளர்ந்துருந்துச்சு. பறிச்சு போவாங்க இருந்து.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ரூபாஸ் கிச்சனை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.